தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி ராகு தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஜூலை 27, 2017 ஏப்ரல் 3, 2018 வரைக்கும் இந்த காலத்தில் சுப விரயங்கள் அதிகரிக்கும். கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். திடீர் பயணங்களால் திரவிய லாபம் உண்டு. வெளிநாட்டு அழைப்புகளை பரிசீலனை செய்ய முன்வருவீங்க. மாமன் மைத்துனர் வழியில நடைபெறும் சுப நிகழ்வுகளை முன்னின்று நடத்தி நல்ல பெயர் எடுத்துக்குவீங்க. சனி சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் 4, 2018 டிசம்பர் 11, 2018 வரைக்கும் இந்த காலத்துல எதிர்பாராத தனலாபம் கிடைக்கும். எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக அமையும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். வருங்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்களுக்கு பிரபலஸ்தர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். கட்டிய வீட்டை வித்துட்டோமேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு புது வீடு வாங்குற யோகம் உண்டு. தனாதிபதியாகவும் சகாய ஸ்தானாதிபதியாகவும் விளங்குற சனியின் சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் இக்காலம் ஒரு பொற்காலமா இருக்கும். புது தொழில் தொடங்குற முயற்சி பலன் தரும். அரசியல் ஈடுபாடு கொண்டவங்களுக்கு அது நன்மையை வழங்கும். எதிரிகள் பின்வாங்கும் நேரமா இது இருக்கும். குரு சாரத்துல ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது டிசம்பர் 12, 2018 பிப்ரவரி 12, 2019 வரைக்கும் இந்த காலத்துல ராசிநாதன் குருவின் சாரத்துல ராகு சஞ்சரிக்க போறதுனால எடுத்த எந்த காரியமும் எடுத்தோம் முடித்தோம்னு செஞ்சு முடிப்பீங்க. எதிர்பார்த்தபடியே லாகா மாற்றங்கள் வந்து சேரும். முன்னோர் வழிபாட்டிலும் தெய்வ வழிபாட்டிலும் ஆர்வம் காட்டுவது நல்லது. ஆரோக்கிய தொல்லை அகலும். வீண் பழிகளிலிருந்து விடுபடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க விருப்ப ஓய்வுல வெளிவந்து நல்ல திருப்பங்களை காணும் நேரமா இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.